அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன்பதாம் வகுப்பு புதிய மற்றும் பழைய தமிழ் புத்தகத்திலேருந்து ஒரு நூறு கேள்விகள் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஸோ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, நல்லா படிச்சுட்டு இந்த கிளாஸை வந்து பாருங்கள். இதில் உங்களுக்கு எத்தனை கேள்விகள் தெரியுது அப்படிங்கிறத மறக்காமல் என்கிட்ட வந்து சொல்லுங்கள். ஓகேவா? சரி, நம்ம வந்து கிளாஸ்க்குள்ளே வந்து போகலாம். கண்டிப்பாக இது வந்து ஒரு உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரிவிஷனாக வந்து இருக்கும். ஓகேவா? முதல் கேள்வி அதே மாதிரி முழுக்க முழுக்க சிலபஸ் அடிப்படையில் மட்டும்தான் இந்த கேள்விகள் வந்து இருக்கும். ஓகேவா? ரைட். முதல் கேள்வி வந்து பாருங்கள். வாக்கியம் ஒன்று, வாக்கியம் இரண்டு. வாக்கியம் ஒன்று என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கவிஞர் தமிழ் ஒளி புதுவையில் பிறந்தவர். இரண்டாவது வாக்கியம் என்ன அப்படின்னா, பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனின் மாணவராகவும் விளங்கியவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டும் சரியா அப்படின்னு கேட்டால் ரெண்டுமே சரிதான். சரியா? வாக்கியம் ஒன்று மற்றும் இரண்டு சரி. கவிஞர் தமிழ் ஒளி பொறுத்த வரைக்கும் புதுச்சேரியில் பிறந்தவர் தான். அதே மாதிரி நிறைய நூல்களை வந்து எழுதியிருப்பார். நிலைபெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மேதினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம், இதெல்லாம் இவங்க எழுதின நூல்கள். ஓகேவா? இவங்களை பற்றி நைன்த்தில் வந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக இவங்களை பற்றி நல்லா வந்து படிச்சுக்கோங்க. இரண்டாவது கேள்வி, அடுபோர் இலக்கண குறிப்பு தருக. அடுபோர். ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னா வினைத்தொகை. இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது என்று கூறியவர் யார்? இது ப்ரீவியஸ் கொஸ்டின் தான். அகத்தியலிங்கம். கோவலன் கொலையுண்டான் என்பது என்ன வகை தொடர்? செயப்பாட்டு வினை. எதனை கண்டபோதும் சான்றோர் பழிக்கும் செயல்களை செய்யக்கூடாது என்று திருவள்ளுவர் கூறுகிறார். தாயின் பசி, தாய் தாயோட பசியை கண்டபோதும் சான்றோர் பழிக்கிற செயல்களை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாரு. திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார்? ஒரு அரை மணி நேரத்தில் வந்து அரை மணி நேரத்தில் வந்து நாற்பது நிமிஷத்தில் வந்து நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா முடிச்சிருவோம். சரியா? முதன் முதல்ல உரை எழுதியவர் யார்? மணக்குடவர். பாண்டிய மண்டலத்து நிலப்பகுதியில் ஏரி எவ்வாறு அழைக்கப்படும்? கண்மாய், கம்மாயின்னு சொல்லுவோம். குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து உளம் தொட்டு உழ உழுவயல் ஆக்கி என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் என்ன? சிறு பஞ்சமூலம். தமிழில் எத்தனை துணை வினைகள் உள்ளன? வினைகள் துணை வினை நாற்பது. வடமொழியை ஆராய்ந்து மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது வடமொழிதான் என முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? William Jones. ஒரு சொல்லில் திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை காட்டுவதாக அமைவது என்ன?
விகுதி. ஒரு சொல்ல லாஸ்டில் உள்ள அந்த விகுதி தான் அது திணைப்பால், எண், இடம் இதெல்லாம் வந்து காட்டுவதாக வந்து அமையும். தமிழ் விடு தூது முதன் முதலில் யாரால் எப்போது பதிக்கப்பட்டது? உவேசா தான் வந்து பதிப்பிச்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து பதிப்பிச்சார். இந்தியாவில் முதன் முதலில் கற்கருவி எங்கு கண்டெடுக்கப்பட்டது? பல்லாவரம். ஐம்பெருங் ஐம்பெருங்குழு என் பேராயம் சொற்றொடர்கள் உணர்த்தும் இலக்கணம் என்ன? ஐம்பெருங்குழுனா அந்த அஞ்சு பெருங்குழு என்னன்னு சொல்லும். என் பேராயம்னா எட்டு பேராயம் என்னன்னு சொல்லும். இது என்ன அப்படின்னா தொகை சொற்கள். யாருடைய நட்பு கனவிலும் இனிமை தராது என திருவள்ளுவர் கூறுகிறார்? செயல் வேறு சொல் வேறு என்று உள்ளவர் நட்பு. தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்படுகின்றன. இது எவ்வகை தொடர்? இது நார்மலாக இருக்குது, இது வந்து செய்தி தொடர். அடுத்ததாக பொறுத்துக. வேறு என்றால் என்ன, தரளம் என்றால் என்ன, அடுத்து சுரிவலை என்றால் என்ன, வாவி என்றால் என்ன? ஓகேவா? ஃபஸ்ட்டு வேரி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தேன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். மூணாவது தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து வரும். சரியா? வேரி அப்படிங்கிறது தேன். அடுத்து தரளம். தரளம் அப்படின்னா முத்து அப்படின்னு சொல்லுவாங்க. சுரிவலை அப்படின்னா சங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? சுரிவலைன்னா என்னது? சங்கு. வாவி அப்படின்னா பொய்கை. ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து சரியான விடை என்ன அப்படின்னா மூன்று நான்கு ஒன்று இரண்டு அப்படிங்கிறது தான் சரியான விடை. மிசை என்பதன் எதிர்ச்சொல் என்ன? இது ஒரு டைம் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து கேட்டாங்க. மிசை அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல்ல என்ன அர்த்தம்னா மேலே அப்படின்னு சொல்லி அர்த்தம். என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஸோ கீழே அப்படிங்கிறது தான் கரெக்டான விடை. சொற்பொருள் தருக. தாட்கு. தாட்கு. தாட்கு என்றால் ஆளுமை அப்படின்னு சொல்லி அர்த்தம். திராவிட மொழிகள் மொத்தம் எத்தனை உள்ளன? திராவிட மொழிகள் மொத்தம் எத்தனை இருக்கு? இருபத்தெட்டு திராவிட மொழிகள் வந்து இருக்கும். பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க. குரூக், மால்தோ, பிராகுயி இது வந்து ஒரே டைப்பில் வந்து வரும். சரியா? பெங்கோ அப்படிங்கிறது வராது. சரியா? அப்போ பொருந்தாத ஒன்று என்ன அப்படின்னா இந்த பெங்கோ அப்படிங்கிறது தான் பொருந்தாத ஒன்று. இது எல்லாமே திராவிட மொழிகளில் வந்து வரும். என்ன திராவிட மொழி அப்படின்னா இது வந்து வட திராவிட மொழி. அதாவது இந்த குரூக், மால்தோ, பிராகுய் அப்படிங்கிறது வட திராவிட மொழி. சரியா? பெங்கோ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இது வந்து நடு திராவிட மொழியில் வந்து வரும். எதில் வரும்? நடு திராவிட மொழியில் வந்து வரும். தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள் எவை? தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள்.
எது அப்படின்னா நான் ஆப்ஷனே உங்களுக்கு காட்டாமல் இருக்கேன். சரியா? ஆப்ஷன் டி, அதாவது இலங்கையும் சிங்கப்பூரும். சரியா? இலங்கையும் சிங்கப்பூரும் தான் தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடுகள். இதுவே பணத்தாள்களில் தமிழ் வந்து இடம்பெற்றிருக்கும். பணத்தாள்களில் எங்கே தனம் தமிழ் வந்து இடம்பெற்றிருக்கும் அப்படின்னா இலங்கையில் பணத்தாளில் இடம்பெற்றிருக்கும். அடுத்து மொரீஷியஸ், மொரீஷியஸ் அப்படிங்கிற ஒரு நாடில் வந்து பணத்தாளில் தமிழ் வந்து இடம்பெற்றிருக்கும். எந்த ஆண்டு நடத்தப்பட்ட அகழாய்வில் ஆதிச்சநல்லூரில் முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டன? ஸோ அகழாய்வு எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா யூனிட் எட்டுக்கு வந்து வரும். ரொம்ப முக்கியமானது இந்த அகழாய்வு அப்படிங்கிறது. எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. கீழ்கண்டவற்றில் துணை வினை பயின்று வந்துள்ள தொடரை தேர்ந்தெடுக்க. இதில் துணை வினை எது அப்படின்னா அவர் ஒருவரை பாட வைத்தார் அப்படிங்கிறது தான் துணை வினை. இங்கே வந்து இந்த வைத்தார் இருக்கு இல்லையா, ஆக்சுவலாக நார்மலாக வைத்தார்னா என்ன பொருள்? ஒரு பொருளை கொண்டு போய் நம்ம வந்து ஒரு இடத்துல வைக்கிறது, அதுதான் வந்து வைத்தார் அப்படிங்கிற ஒரு பொருள். ஆனால் இங்கே வந்து பாருங்களேன், அவர் ஒருவரை பாட வைத்தார், இந்த வைத்தார் அப்படிங்கிறது துணை வினை. ஓகேவா? பாடுறப்போ எங்கே வைப்பார்? வைக்க முடியுமா? வைக்க முடியாது. சரியா? நம்ம சொல்கிறது அதுதான் துணை வினை அப்படிம்பாங்க. மூடு பனித்திரை யூடு புவிக்கொரு மேகம் கொடுத்ததுவும் ஆடுங்கிளை மிசை ஏறி சிறுவர் குதிரை விடுத்ததுவும் என்ற வரிகள் யாருடையது? யாருடையது அப்படின்னா கவிஞர் தமிழ் ஒளியோடது. காய்குலை கமுகு இலக்கண குறிப்பு தருக. காய்குலை கமுகு. இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அடுத்து பொறுத்துக. ஸோ பொறுத்துக பொறுத்த வரைக்கும் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எண் அளவு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஒரு டேப்லெட் காலம் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஆனால் ஈஸி தான். இதுக்கும் நம்ம வந்து ஒரு காலத்தில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். சரி, ஒரு மா ஒரு மா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒன்று பை இருபது அப்படிங்கிறது வரும். சரியா? ஸோ நாலாவது ஒரு மா அப்படின்னா ஒன்று பை இருபது. அடுத்து மாகாணி, மாகாணி அப்படின்னா ஒன்று பை பதினாறு. ஸோ மூணாவது. அடுத்து காணி, காணி அப்படின்னா ஒன்று பை எண்பது. அடுத்து அரைக்காணி ஒன்று பை நூற்றி அறுபது. ஸோ நான்கு மூன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிறது தான் இங்கே சரியான விடை. குமரன் மலையில் நனைந்தான் என்பது எவ்வகை தொடர்? குமரன் மலையில் நனைந்தான் இது வந்து எவ்வகை தொடர் அப்படின்னா உடன்பாட்டு வினைத்தொடர்.
அடுத்தும் பொறுத்துக, பொருள் தருக. வசி, வசி என்றால் என்ன? செற்றம், களம், வேதிகை. ஃபஸ்ட்டு வசி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மலை அப்படின்னு சொல்லி அர்த்தம். வசி அப்படின்னா என்ன அர்த்தம்? வ மலை. செற்றம் அப்படின்னா சினம், கோபம் அப்படின்னு அர்த்தம். கலாம், களம் அப்படின்னா கலாமில் களம், களம் அப்படின்னா போர். அடுத்து வேதிகை அப்படின்னா திண்ணை. ஸோ இரண்டு நான்கு ஒன்று மூன்று அப்படிங்கிறது தான் சரியான விடை. திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் எது? திருக்குறளில் ரெண்டு டைம் வர்ற ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். தீரா இடும்பை தருவது என திருவள்ளுவர் கூறுவது என்ன? தீரா இடும்பை தருவது ஆராயாம இருக்கிறது, பயப்படுறது, ஆராயாமை பயப்படுதல் அப்படிங்கிறது. திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு. திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு, இதெல்லாம் வந்து மறக்கவே கூடாது, சரியா? ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டு. உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாக பெற்றவர் யார்? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு பாரதிதாசன். ஒர்க்கம் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஒர்க்கம் என்றால் என்ன? தளர்ச்சி. திருக்குறளில் உடைமை எனும் பெயரில் எத்தனை அதிகாரங்கள் அமைந்துள்ளன? பத்து அதிகாரங்கள் அமைந்துள்ளன. வாக்கியம் ஒன்று, தொழிற்பெயர் தொழிலுக்கு பெயராய் வரும். இது கரெக்டா? ஆமாம், தொழிலுக்கு பெயராய் வர்றதான் தொழிற்பெயர் அப்படிங்கிறது. தொழிற்பெயரானது தன்மை இடத்தில் வரும், தன்மை இடத்துல வராது, சரியா? ஸோ இந்த இடத்துல வந்து இது தப்பு. ஸோ வாக்கியம் ஒன்று மட்டும் சரி அப்படிங்கிறது அங்கே வந்து சரியான ஒன்று. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை என்பது யாருடைய வரி? பாரதிதாசன். உச்சி மலையிலே ஊறும் அறிவுகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனிதகுலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்ற வரிகளை இயற்றியவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். கம்பர் அம்பிகாபதி வரலாற்றை அடிப்படையாக கொண்டு கண்ணதாசன் படைத்த படைப்பு அல்லது படைத்த நாடகம் என்ன? ராசதண்டனை. வன்மையுள் வன்மை மடவார் பொறை. அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன அப்படிங்கிறாங்க. இதில் வந்து மடவார் அப்படிங்கிறது அடிக்கோடிட்ட சொல், சரியா? இங்கே அடிக்கோடி அடிக்கோடு இல்லாமல் இருக்குது. என்ன அப்படின்னா மடவார் அப்படிங்கிறது அறிவற்றார் அப்படிங்கிறது தான் வந்து சரி, சரியா? அறிவற்றார். இலக்கண குறிப்பு தருக. தற்பிறர். ஏழாம் வேற்றுமை தொகை. திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களுள் யாருடைய உரை சிறந்த உரை?
பரிமேலழகர் உரையே சிறந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அறிவியல் ஆய்வு செய்வாய் நீ அன்றாட செய்தி விழிப்பாய் என்று பாடியவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சரியான அகரவரிசை அகரவரிசை காணா வரிசை வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ காணா வரிசையை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு காக்கா, காக்கான்னா அப்போ ஒன்று செகண்டாக இருக்கணும், இல்லைன்னா ஃபோர்த்தாக இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு வராது, இது வராது. அடுத்து இதில் வந்து எது கரெக்டு அப்படின்னா காட்சிக்கூடம், குங்குமம், கெஞ்சினான், கைவேலை அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஆப்ஷன் டி அப்படிங்கிறது கரெக்டு. சிறுபஞ்ச மூலம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. வாக்கியம் ஒன்று. வாக்கியம் இரண்டு, சிறுபஞ்ச மூலத்தில் கடவுள் வாழ்த்துடன் தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள் உள்ளன. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான், அதே மாதிரி தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள் தான் இருக்குது. ஸோ வாக்கியம் ஒன் அண்ட் டூ அப்படிங்கிறது சரி. ஆங்கிலமோ பிற மொழியோ பயின்றுவிட்டால் அன்னை மொழி பேசுவதற்கு நாணுகின்ற தீங்குடைய மனப்போக்கர் வாழும் நாட்டில் தென்படுமோ மொழியுணர்ச்சி என்று பாடியவர் யார்? ஸோ மொழி உணர்ச்சியை பற்றி பாடியிருப்பார் யார் அப்படின்னா முடியரசன் பாடியிருக்கிறாரு. கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன? இது பார்த்தோன்னே நினைக்கலாம், ஏன்னா சிலபஸில் இருக்கிறதுன்னு பார்த்தா நம்மளுக்கு வந்து சிறுபஞ்ச மூலம் மட்டும்தான் வந்து சிலபஸில் இருக்குது. ஓகேவா? சிறுபஞ்ச மூலம். கண்ணதாசனின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற வரலாற்று புதினம் எது? சேரமான் காதலி. வறுமையில் கொடிய வறுமை என திருவள்ளுவர் கூறுவது என்ன? விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கும் நிலை தான் என்ன அப்படின்னா வறுமையில் கொடிய வறுமை. நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காதிருக்க எதனை போற்றி கடைபிடித்தல் வேண்டும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். பொறுமை இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கீழ்கண்டவற்றில் நடுதிராவிட மொழி எது? நடுதிராவிட மொழி. ஸோ நடுதிராவிட மொழியை பொறுத்த வரைக்கும் எது அப்படின்னா தெலுங்கு அப்படிங்கிறது நடுதிராவிட மொழி. ஓகேவா? தமிழ், மலையாளம், கன்னடம் அப்படிங்கிறது தென் திராவிட மொழியில் வந்து வரும். வாக்கியம் ஒன்று, திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் உருவாக்கியவர் குமரிலப்பட்டர். ஓகேவா? அடுத்து திராவிடம் எனும் சொல்லை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் பிரான்சிஸ் எல்லிஸ். இந்த ரெண்டு கூற்றில் முதல் கூற்று சரி, இரண்டாவது கூற்று தவறு. ஓகேவா? அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னா வாக்கியம் ஒன்று மட்டும் சரி அப்படிங்கிறது தான் கரெக்டு. பிரான்சிஸ் எல்லிஸ் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா இந்த தமிழ் இருக்கு இல்லையா, அந்த தமிழ் மொழி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது அப்படின்னு சொல்லிட்டு, சாரி இவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா ஓகே, இவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, பிரான்சிஸ் எல்லிஸ் என்ன என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இந்த மொழிகளை வந்து ஒப்புமைப்படுத்தியிருப்பார், கம்பேர் பண்ணி பார்த்துருப்பார். கம்பேர் பண்ணி பார்த்து இது மட்டும் ஒரு தனி மொழி குடும்பத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்லி அதுக்கு தென்னிந்திய மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்து வச்சிருப்பார். அதுதான் வந்து பிரான்சிஸ் எல்லிஸ். சரியா? இங்கிலாந்து நாட்டு மகாராணியார் விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் என்ன? இதெல்லாம் லட்டு கொஸ்டின். என்னது? திருக்குறள் தான். பாரதியார் உலகக்கவி, அகத்தில் அன்பும் பரந்துயர்ந்த அறிவினிலே ஒளியும் வாய்ந்தோர் என்று பாரதியாரை பாராட்டி பாடியவர் யார்? யார் அப்படின்னா பாரதிதாசன். அடுத்து பொறுத்துக. விசும்பு, மறுப்பு, கனல், களிறு. நம்மளுக்கு என்ன தெரியும்? களிறுனா யானை அப்படின்னு சொல்லி தெரியும். சரியா? ஃபஸ்ட் எடுத்த உடனே ஓகேவா? ஃபஸ்ட்டு விசும்பு அப்படின்னா என்னன்னு தெரியுமா? வானம். அடுத்து மறுப்பு அப்படின்னா தந்தம். கனல் அப்படின்னா நெருப்பு. களிறு அப்படின்னா யானை. ஸோ நான்கு ஒன்று இரண்டு மூன்று அப்படிங்கிறது தான் சரியான விடை. பொருள் இடத்துக்கு ஆகி வருவது என்ன பெயர்? பொருள் இடத்திற்கு ஆகுவையவர் ஆகி வருவது தானியாக பெயர். ஓகே, பொருள் இடத்துக்கு ஆகி வருவது தானியாக பெயர் அப்படிங்கிறது. ஓகேவா? எனக்கே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஓகே, அதே மாதிரி இடம் பொருளுக்கு ஆகி வருவது அப்படிங்கிறது இடவாகு பெயர் அப்படிங்கிறது. தாப்பிசை பிரித்தெழுதுக. தாம்பு கூட்டல் இசை. வந்து என்ற சொல்லின் அடிச்சொல் என்ன? அல்லது வேர்ச்சொல். வந்து அப்படிங்கிறத வேர்ச்சொல். வா. நவ்வி இச்சொல்லின் பொருள் என்ன? நவ்வி என்றால் என்ன? மான். நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பாராட்டியவர் யார்? தோழர் ஜீவானந்தம். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை என்பது யாருடைய வரிகள்? கண்ணதாசன். பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும், பணம் என்ற மோகத்தின் விசை தீர வேண்டும் என்று பாடியவர் யார்? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல் என்ன? பாவிய கொத்து எழுதியிருப்பார், பள்ளிப்பறவைகள் எழுதியிருப்பார், கொய்யாக்கண்ணில் எழுதியிருப்பார், குறிஞ்சித்திட்டு அப்படிங்கிறது வராது. சரியா? ஸோ பாறை பாவலரேறு பெருஞ்சித்திரனா எழுதாத நூல் என்ன அப்படின்னா குறிஞ்சித்திட்டு. கீழ்காணும் தொடரில் சரியான விடையை தேர்க. யானையோட கண் சிறியதா, யானையின் கண்கள் சிறியதா, யானையின் கண்கள் சிறியனவா, யானையின் கண் சிறியனவா?
சரியான விடை என்ன அப்படின்னா யானையின் கண்கள் சிறியன அப்படிங்கிறதான் கரெக்ட். பாவாணர் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியமர்த்தப்பட்ட ஆண்டு எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞராக திகழ்ந்தவர் யார்? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். கல் கூட்டல் சிலை கற்சிலை இது என்ப என் எவ்வகை புணர்ச்சி? கல் கூட்டல் சிலை கல் சிலைன்னு வரணும். பட் ஆனால் வந்து என்ன ஆகுது, இல்லு இர்ரா வந்து மாறுது. ஸோ இது வந்து திரிதல் புணர்ச்சி, விகாரத்தில் திரிதல் வந்து வரும். புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆங்கிலம்னாலே யார்? கண்ணை மூடிட்டு போடலாம், ஜி போப். ஆறளவு பிரித்து எழுதுக. அருமை கூட்டல் அளவு. சேவடி இலக்கண குறிப்பு தருக. பண்பு தொகை. பொறுத்துக. குருசு, தொழும்பர், ஆகடியம், செற்றம். குருசு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சிலுவை அப்படின்னு சொல்லி அர்த்தம். தொழும்பர் அப்படின்னா அடியார் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஆகடியம் அப்படின்னா ஏளனம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். செற்றம் அப்படின்னா சினம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த செற்றத்தை நல்லா வந்து பார்த்துக்கோங்க, ஓகேவா? சினம். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் பிறந்த ஊர் என்ன? மோகனூர். நாமக்கல் கவிஞர் எத்தனை மொழிபெயர்ப்பு நூல்களை படைத்துள்ளார்? எத்தனை மொழிபெயர்ப்பு நூல்கள் அப்படின்னா நான்கு. கிளி என்று பொருள் தரும் சொற்களில் பொருந்தாதது என்ன? கிளி பாருங்க, தத்தை, சுகம், கிள்ளை இது எல்லாமே வரும். இதில் எது வராது அப்படின்னா பொறுப்பு அப்படிங்கிறது வந்து வராது. துறைதோறும் அழகு காப்பாய், இதுதான் நீ செய்யத்தக்க எப்பணிக்கும் முதற்பணியாம் எழுக நன்றே என்ற வரிகள் பாரதிதாசனின் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? பாரதிதாசனோட எந்த நூல் கேட்குறோம். தமிழ் இயக்கம். நன்னூல் கற்றேன் என்பது எவ்வகை ஆகுபெயர்? கற்றேன் காரியவாகு பெயர். அலை என்ற சொல்லின் பொருள் என்ன? புற்று. மீதூன் விரும்பேல் என கூறியவர் யார்? ஔவையார். அடுத்து பொறுத்துக. சீரகம் என்ன பண்ணும்? கொத்துமல்லி என்ன பண்ணும்? மஞ்சள் என்ன பண்ணும்? பூண்டு என்ன பண்ணும்? ஸோ இதெல்லாம் வந்து ஜிகே, நார்மலான ஜிகே.
பாருங்க, சீரகம் பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணும் அப்படின்னா சூட்டத்தை வந்து தணிக்கும். ஓகேவா? வயிற்றுச்சூடு. கொத்தமல்லி, கொத்தமல்லி வந்து பித்தத்தை குறைக்கும். மஞ்சள், மஞ்சள் பொறுத்த வரைக்கும் சளி. பூண்டு பொறுத்த வரைக்கும் காற்று, இந்த வலி அகற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டு நான்கு மூன்று ஒன்று அப்படிங்கிறது தான் சரியான விடை. குமரி என்ற நோய்க்கு குமரி கொடு எனும் வழக்கில் குமரி என்றால் என்ன? என்னடா குமரி குமரின்னு ரெண்டு இடத்துல வருது, எந்த குமரி நீ கேட்குற அப்படின்னு கேட்கலாம். சரியா? குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு. குமரி அப்படின்னா ஒரு பெண். சரியா? பெண்ணுன்னு வச்சுக்கலாம், வச்சுக்கோங்க. சரியா? குமரி கொடு அப்படின்னா இங்கே கற்றாழை. குமரி அப்படின்னா என்ன அர்த்தம்? கற்றாழை. அதாவது ஒன்றும் இல்லை, குமரி என்ற நோய்க்குன்னா பெண்ணுன்னு வச்சுக்கலாம், இல்லைன்னா வயிற்றுல பிரச்சனை, அந்த கர்ப்பப்பை பிரச்சனை அப்படின்னு வச்சுக்கலாம். அவங்களுக்கு கற்றாழை வந்து கொடுக்க சொல்லுவாங்க. ஸோ அதான் வந்து குமரி அப்படிங்கிறது. பொறுத்துக. இன்மை, திண்மை, ஆழி, நோன்மை. ஃபஸ்ட்டு இன்மை. இன்மை அப்படிங்கிறது வறுமை. திண்மை, திண்மை அப்படின்னா வலிமை. ஆழி அப்படின்னா கடல். நோன்மை அப்படின்னா தவம். இரண்டு ஒன்று நான்கு மூன்று அப்படிங்கிறது சரியான விடை. வாக்கியம் ஒன்று. நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என்று பெருமையுடன் வழங்கப்படுகிறார். சரியா? ஆமாம், அவருக்கு நாமக்கல் கவிஞர், இன்னொரு பேர் காந்திய கவிஞர் அப்படிங்கிறது கரெக்ட் தான். இவருக்கு நடுவண் அரசு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்துள்ளது. கரெக்ட். ஸோ வாக்கியம் ஒன்று மற்றும் இரண்டு சரி. யாம் எனும் தன்மை பன்மை பெயர் வேற்றுமை உருபை ஏற்கும்போது எவ்வாறு எவ்வாறு மாறும்? யாம் அப்படிங்கிறது தன்மை பன்மை பெயர் வேற்றுமை உருபை ஏற்கிறப்ப எப்படி வந்து மாறுது? எம் அப்படின்னு சொல்லி மாறும். பொறுத்துக. பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல், இதெல்லாம் வந்து லட்டு கொஸ்டின். ஃபஸ்ட்டு பெயர்ச்சொல். பெயர்ச்சொல் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இங்கே மயிலம் அப்படிங்கிறது பெயர்ச்சொல். வினைச்சொல், வினைச்சொல் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா நடந்தான் அப்படிங்கிறது வினைச்சொல். இடைச்சொல் என்று அப்படிங்கிறது. அடுத்து உரிச்சொல் கடி அப்படிங்கிறது. ஸோ மூன்று ஒன்று இரண்டு நான்கு அப்படிங்கிறது சரியான விடை. ஓர் அடியில் முதல் சீரிலும் நான்காம் சீரிலும் முதல் எழுத்து அளவொத்து ஒன்றி வருவது என்ன? அதாவது எதுகை. இதில் என்ன வகை எதுன்னு கேட்குறாங்க. நான் அதுக்கு நிறைய டைம் சொல்லியிருக்கேன். சரியா? இதுக்கு என்ன வரும் அப்படின்னா ஒருவு எதுகை அப்படிங்கிறது வரும். சரியா? ஒன்றாவதுல அடுத்து வந்து பாருங்க அப்படின்னா நாலாவதுல. ஓகேவா? ஒன்றாவதுல நாலாவதுல. ஓகே. தொடை எத்தனை வகைப்படும்? தொடை எட்டு வகைப்படும். ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார் என்ற திருக்குறளில் பயின்று வந்துள்ள அணி என்ன?
ஏகதேச உருவக அணி. சொற்பொருள் தருக. சீலம் என்றால் என்ன? ஒழுக்கமா, காட்சியா, சினமா, கொடையா? ஒழுக்கம். அயலாரும் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் பெண்மையை இப்படி புகழ்ந்தவர் யார்? யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர். நான் யான் என்பன என்ன வகை பெயர்? நான் யான் தன்மை ஒருமை பெயர். இளங்கமுகு செய்கோலம் இலக்கண குறிப்பு தருக. இளங்கமுகு, இளங்கமுகுன்னா பண்புத்தொகை, செய்கோலம் அப்படின்னா வினைத்தொகை. தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் என்று பெரியாரை பாடியவர் யார்? பாரதி தாசன். நோக்குக இலக்கண குறிப்பு தருக. இதில் நிறைய பேர் டவுட் வரும், சார் நோக்குக இந்த பெயரச்ச விகுதி ஆ வருதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த இடத்துல கா வந்திருக்கு இல்லையா? ஸோ இது வந்து வியங்கோல் வினைமுற்று. விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய்க. விடை என்ன அப்படின்னா பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. இதுக்கு வினா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இந்த நாளில் என்ன என்ன அப்படின்னா பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது அப்படிங்கிறதா கரெக்டு. அடுத்து பொறுத்துக. நேர் நேர் நிறை, நிறை நிறை நேர், நேர் நேர் நேர், நேர் நிறை நிறை. ஃபஸ்ட்டு நேர் நேர் நிறை என்ன அப்படின்னு பார்த்துடலாம். நேர் நேர் நிறை என்ன அப்படின்னா தேமாங்கனி. நிறை நிறை நேர் அப்படிங்கிறது கருவிளங்காய். நேர் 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 தேமாங்காய். நேர் நிறை நிறை கூவிலங்கனி. ஸோ மூன்று இரண்டு ஒன்று நான்கு அப்படிங்கிறது சரியான விடை. தமிழ்ச்சொல் ரைம் இயைபு தொடை. பிடிபசி இலக்கண குறிப்பு தருக. ஆறாம் வேற்றுமை தொகை. திருவள்ளுவரை உலகப் புலவர் என்று போற்றியவர் யார்? G U Pope. தளிய என்பது எவ்வகை அளபடை? ஈ வந்திருக்கு. ஈ வந்தால் என்னது? சொல்லிசை அளபடை. அறவுரைக்கோவை என வழங்கப்படும் நூலின் பெயரை எழுதுக. முதுமொழி காஞ்சி. ஸோ நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே கொஞ்சம் இன்றைக்கி வந்து ஸ்பீடாக தான் நான் வந்து பார்த்துருக்கேன். ஏன் அப்படின்னா நல்லா படிச்சிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தோன்னே நீங்கள் வந்து ஆன்சர் வந்து பண்ணிடுவீங்க. ஸோ நான் அதனால தான் கொஞ்சம் வேகமாக வந்து போயிட்டேன். அப்படி ஸ்பீடாக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா பாஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, கரெக்டாக வந்து இருக்கும். ஓகேவா? சரி, மறக்காமல் வந்து கமெண்ட்டை வந்து தட்டி விட்ருங்க.
ஒரு ரெண்டு நாளாக வந்து கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதனால் வந்து வீடியோ வந்து போட முடியல. அடுத்தடுத்து ஒரு ஆயிரம் ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் இலக்கண குறிப்பு வீடியோக்கு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரியா? டெய்லி வந்து ஒரு நூறு இலக்கண குறிப்பு வந்து கொடுக்கலாம். ஒரு அஞ்சு நாளில் ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு நாளில் வந்து என்ன பண்ணலாம், ஒரு அஞ்சு இல்லை ஒரு ஒன் வீக் வச்சுக்கிறோம். ஒரு ஒன் வீக்கில் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் உள்ள இலக்கண குறிப்பு ஃபுல்லாக வந்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரியா? ஸோ ரெடி பண்ணி முடிச்ச உடனே நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா வீடியோ வந்து கொடுப்போம். அது எப்படி அப்படின்னா இந்த எம்சிக்யூ டைப்பில் தான் வந்து ரெடி பண்ணுறேன். ஓகேவா? அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ரைட், ரெடியாக இருங்க. இலக்கண குறிப்பு நல்லா வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? சரி, அடுத்த ஒரு வீடியோவில் வந்து மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.